முதலில் தலைப்புச் செய்தி. கிளிநொச்சியில் தீச்சட்டி போராட்டம். இனி விரிவான செய்தி. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் 8 வருட பூர்த்தியை முன்னிட்டு தீச்சட்டி ஏந்தி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய முன்றலிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு ஏனையின் வீதியூடாக டிப்போ சந்தியை வந்தடைந்து முடிவுற்றது.
பல போராட்டங்களையும் பேரணிகளையும் மனித நேயங்களை நேசிக்கின்ற கூடி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த தொடர் போராட்டமானது சாவடியிலே கையளிக்கப்பட்ட கட்டுமாவல்லே கையளிக்கப்பட்ட
சர்வதேசமே, சர்வதேசமே, சர்வதேசமே.
<laughs>
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படையுங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி 2017 பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. 2017 பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் 8 வருடமாக, அதாவது இன்றுடன் 2920 நாட்களை கடந்து தொடர்கின்றது. 2009 மே 18 முள்ளிவாய்க்காலில் போர் மௌனிக்கப்பட்ட 16 ஆண்டுகள் ஆகின்றன. இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் 2017ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம். சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளுக்கு மகஜர்களையும் அனுப்பினோம். நேரடியாக ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலும் சென்று ஆவணங்களை ஆதாரத்துடன் கையளித்தோம். ஆனால் இதுவரை எமக்கான நீதி கிடைக்கவில்லை. 2015 ஆட்சியில் இருந்த நல்லாட்சி காலம் என சொல்லப்படும் ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனா 2019 ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, 2022 ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வரையிலான சகல அரசாங்கங்களும் எம்மை ஏமாற்றியுள்ளனர். எமது மக்கள் தேசிய மக்கள் சக்தி மூலம் தற்போது புதிய ஜனாதிபதியாக கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் பதவியேற்ற அனுரகுமாரா திசாநாயக்கா 2024 நவம்பர் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து 3 மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்தவொரு நல்லெண்ணத்தும் அவர்களின் செயலில் தென்படவில்லை.
அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைமையும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளருமான தம்பிராசா செல்வராணி இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் 8 வருட போராட்டங்கள் முடிவுற்று 9வது ஆண்டை இன்று எட்டி நிற்கின்றது.
2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனித்த பின்னரும் நாங்கள் இந்த போராட்டங்களை வடக்கு கிழக்கில் சிறு சிறு குழுக்களாக தொடங்கிய போராட்டம் இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் கடு உச்ச போராட்டமாக தாங்கி நின்று இன்று 9 வருடமாகின்றது. இந்த 9 வருடத்தில் எங்களுடன் கூட இருந்து தங்களது பிள்ளைகள் வரும் வரும் என்று புழுதி வெயில் மழை பாராது போராடி இன்று 300 தொடக்கம் 350க்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இன்று எங்களது போராட்டம் 2018ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் எங்களது உறவுகள் ஐநா முன்றலில் 36வது தொடரில் எங்களது உறவுகள் நாங்களே ஐநாவுக்கு முன் சென்று எங்களது உறவுகளின் பலிகளை அங்கே நாங்கள் கூறி வருகின்றோம். இன்று வரை நாங்கள் கூறித்தான் வருகின்றோம். இன்று இலங்கை அரசிடம் பலவாறு பலமுறை எங்களது பிரச்சனைகளை ஒவ்வொரு ஜனாதிபதிகள் மாறி மாறி வரும்போதும் அவர்களுடன் கேட்டு நாங்கள் இன்று சர்வதேசத்தை எட்டி நிற்கின்றோம். எங்களுக்கு இந்த உலக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. நாங்கள் இன்று சர்வதேசத்தை எட்டி நிற்கின்றோம்.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் உபதலைவர். 2 பிள்ளைகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு தொலைத்து வீதி வீதியாக தேடிக்கொண்டிருக்கின்றோம். இலங்கையிலே தேடினோம், இலங்கை ஜனாதிபதியிடம் தேடினோம், நமது உறவுகளை சர்வதேசத்திடம் தேடினோம், சர்வதேச நிறுவனங்களிடம் தேடினோம். எதற்கும் பதில் கிடைக்கவில்லை. 8 ஆண்டுகளாக இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே எங்களை 100க்கும் மேற்பட்ட எங்களோடு இணைந்து போராடவில்லை இழந்திருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் 2 விடயங்களை மட்டும் கோர விரும்புகின்றோம். சிங்கள மக்கள், இலங்கையிலே வாழ்கின்ற பெரும்பான்மை சிங்கள மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி ஒரு புதிய கொள்கையுடைய சிந்தனையுடைய ஒரு அரசாங்கத்தை நிறுவியிருக்கின்றார்கள். அவர் அந்த சிங்கள மக்களிடம் நாங்கள் பணிந்து கேட்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய இராணுவத்தினால், உங்களுடைய அரசு யந்திரங்களினால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் துளைத்து விடவில்லை, நீங்கள் எங்களுடைய பிள்ளைகளை துளைத்திருக்கின்றீர்கள். எனவே தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த மாற்றத்தை விரும்பி, ஒரு கருத்து மாற்றத்தை, ஒரு தத்துவ மாற்றத்தை விரும்பிய நீங்கள் எங்களையும் பாருங்கள், கண் திறந்து பாருங்கள். நாங்கள் வீதி வீதியாக எங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் துளைத்ததற்காக தேடிக்கொண்டு திரிகின்றோம். எனவே தயவு செய்து எங்களுடைய உண்மையான நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டும் என்று கேட்பதோடு, இந்த அரசாங்கத்தை நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று அரச நிறுவனங்களையும் வீதிகளையும் துப்புரவாக்குவதை விட்டு எங்களுடைய இலங்கையிலே வாழ்கின்ற வடக்கு கிழக்கை பூர்வீகமாக கொண்ட தமிழ் மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் தீர்க்கிறதனூடாக, எங்களுடைய காணாமல் போன உறவுகளுக்கான நீதியை தேடுவதனூடாக அந்த நீதியிலே உண்மையிலே என்ன நடந்தது என்று கண்டறியப்பட வேண்டும். கண்டறியப்பட்டபின் அதற்கான நீதி வழங்கப்பட வேண்டும். அதன்பின் நிச்சயமாக எதிர்காலத்திலே இது இப்படி நடக்க முடியாத அளவுக்கு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை நீங்கள் முன்வைக்க வேண்டும்.